போகலாம். கைஸ், இங்கே வந்து
எவ்வளோ தூரம் போகும்?
பர் ஹெட்டுக்கு வந்து 100 ருபீஸ் போட்டிருக்காங்க. மாமா கை பிடிச்சிக்கோ, பயமாக இருக்கு. இங்கே பாருங்கள், இதுதான் வே, இதுதான் வழி. அங்கே ஒரு போட் நிற்கிது இல்லையா, அதில் தான் இப்போ நம்ம போக போகிறோம். அவர் ஃபோட்டோ எடுக்கிறாரு. இதோ இந்த ஃபோட்டோ தாங்க அது, நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். வாவ், 100 ருபீஸுங்க ஒரு ஆளுக்கு. சின்ன, இப்போ என் பையனுக்கு 9 வயசு, அவனுக்குமே 100 தான், பெரியவங்களுக்கும் 100 தான், சேம் ரேட்டு. அதை விட சின்ன குழந்தைங்களுக்கு எப்படின்னு தெரியல. வாவ், நல்லா இருக்கு. கடல் மேலே நடந்துட்டுருக்கேங்க. கொஞ்சம் பயமாகவும் இருக்கு. வேற லெவல், சூப்பர். இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு நான் காட்டுறேன். எதர்ச்சியாக அந்த வழியாக வந்தோங்க. திடீர்னு பார்த்தா இப்படி போட் செட் இருக்குங்கிறத கேள்விப்பட்டோம், டக்குன்னு வந்துட்டோம். தினேஷ் நில்லுடா, பயமாக இருக்கு. பாருங்க எப்படி விட்டுட்டு போயிட்டு இருக்கான்னு. அம்மு அம்மு கைப்பிடி அம்மு. சென்ட்ரா போகிறதுல உட்காந்துக்கோங்க, வீடியோ எடுக்கலாம். எங்க? அங்கே. ஓகே. இல்லை இல்லை, இன்னும் போகலை. அதுக்கு ஒன்று நீயே வைடா, பாக்கெட்டில் வை. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். வண்டி எடுத்த உடனே
அந்த
வண்டி எடுத்த உடனே மீதி வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இன்னும் போட் வந்து ஸ்டார்ட் ஆகலை. இதான் வழி, இந்த வழியாக தான் வரணும். அங்கே வந்து நம்ம டிக்கெட் வாங்கணும். கார் அங்கே பார்க் பண்ணியிருக்கோம். அதோ அங்கே நிற்கிது பாருங்கள் நம்ம கார். காரை பார்க் பண்ணியாச்சு, பண்ணிட்டு வந்துட்டோம்.
போட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ரன் ஆகுது பாருங்க. இந்த இடத்துலேருந்து மூவ் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் வந்த வழியிலேருந்து மூவ் ஆகுது. அங்கே பாருங்க, உங்களுக்கு வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காகவே வந்த மாதிரி தோணுது. ஆனால் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. சூப்பராக இருக்குங்க பாருங்க. ஆமாம், என் ஹஸ்பண்ட் பாருங்க, கொஞ்சம் வாமிட் பர்சன் அவரு, பயந்துக்கிட்டு உட்காந்துருக்காரு. சூப்பர். ஆஷிஷ், ஹாய் சொல்லு. ஆ.